தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம் அது என்னவென்றால் அல்லாஹுடைய தூதர் முகம் வலிக செல்லம் அவர்கள் அல்லாஹுடைய நாட்டத்தால் அல்லாஹுடைய உதவியால் பயணத்தை மேற்கொண்டார்கள் அல்லாஹு அபுல் அதை பற்றி சுரத்தில் இஸ்ராவுடைய ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير الله جل جلاله الله ميغا بريسوتا مانوان أونتا نادي بيت, الم... بيت الحرام لرند أداود مقا بكعبا بلرند بيت المقدس مسجد الأقصى وري الله حليت جندان அல்லாஹ் அல்லாஹ் என்னுடைய அத்தாட்சிகளை அவருக்கு நான் காமிப்பதற்காக அல்லாஹ் இந்த பயணத்தை அல்லாஹ் அமைத்தான் நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் கேட்பவனாகவும் யாவற்றையும் பார்ப்பவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரூபாய் புத்தகம் ஆடலே குறிப்பிடுகிறான் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ஞாராஜுடைய பயணம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அலஹி வசல்லம் அவர்களை அல்லாஹ் ஒரே இரவிலே மக்காவில் இருந்து அல்லாஹ் பைத்துல் முகத்திற்கு அழைத்து சென்று அங்கிருந்து அல்லாஹ் ஜிபில் அலஹி வசலாம் அவர்களோடு ஏழு வானங்களுக்கு அல்லாஹ் அழைத்து சென்றார் ஏழு வானங்களையும் கடந்த அல்லாஹு ஆலமீனை அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூலுல்லா சொல்லு அலஹி வசல்லாம் அவர்கள் அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுடத்திலே உரையாடினார்கள் அல்லாஹு அப்புல்லால கடமையாக்கி ஐந்து வகுத்து கடமை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சுல்லாஹ் வலகி வல்லம் அவர்கள் இந்த மேராஜுடைய பயணத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டு இந்த பூமிக்கு வந்தடைந்தார்கள் மிக விரிவான செய்திகள் கண்ணியத்துக்குரியவர்கள் ஆனால் இன்றை நாம் பார்க்க இருக்கின்ற இந்த முக்கியமான தகவல் என்னவென்றால் இந்த மேராஜுடைய பயணம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா செல்லல்லாஹ் வலகிவசெல்லம் அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பது உண்மை அல்லாவுடைய சூதரை அல்லாஹ் மேராஜுடைய பயணத்தின் போது ஏழு வானங்களுக்கு அழைத்து சென்றான் அல்லாஹ் காட்டினான் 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 பேசினார்கள் ஆதம் அலிஸ் அவர்களிடத்திலே பேசினார்கள் இன்னும் பல அல்லாகவை சந்தித்தார்கள் அல்லாஹுவை பார்க்கவில்லை அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுவை நேரடியாக பேசினார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் கடமைகளை கொண்டு இந்த பூமிக்கு வந்து சேர்ந்தார்கள் ஒரே இரவிலே என்ற நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் ஆழமாக தெளிவாக அழுத்தமாக மாதமாக இருந்தே யார் ஒருவன் மேயராஜுடைய பயணத்தை சந்தேகிக்கின்றான் அது எப்படி சாத்தியம் அது எப்படி அல்லாவுடைய தூதர் ஒரே இரவிலே போய் வர முடியும் என்று ஒருவன் சந்தேகித்தால் அவன் அல்லாஹ்வுடைய தீனை விட்டு வெளியேறி விடுவான் அல்லாஹ் அவனை அவனுடைய இஸ்லாமை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் அல்லாஹ் அதை குரானிலே உண்மைப்படுத்துகிறான் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்கள் தங்களுடைய நபிமொழியின் வாயிலாக அதை உண்மைப்படுத்துகிறார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த மியாராஜுடைய பயணம் எப்போது நடந்தது எந்த இரவிலே நடந்தது என்ற செய்தி அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது கண்ணியத்துக்குரியவர்கள் ஏனென்றால் அல்லாஹுடைய தூதரும் இன்று இது எந்த தினத்தில் நடந்தது என்று குறிப்பிடவில்லை சஹாபாக்களும் அது எந்த தினத்தில் நடந்தது என்று குறிப்பிடவில்லை குறிப்பிடப்படாத ஒரு நாள்தான் தான் கருத்து வேறுபாடுகளுக்கு இந்த நாளாக இருக்குமா இந்த நாளாக இருக்குமா இந்த நாளாக இருக்குமா கருத்து வேறுபாடுகள் இந்த நாளை குறித்து வருகிறது கண்ணியச்சுக்குரியவர்களே இன்று பார்க்கிறோம் இந்த மேகாஜய தினத்திலே முஸ்லிம்கள் அந்த இரவிலே பள்ளிகளை அலங்கரிக்கிறார்கள் வேளாண்டைய தினம் என்று ஒரு இரவை வைத்துக்கொண்டு அந்த இடத்திலே மக்களை கூட்டி பள்ளிவாசலில் மக்களை கூட்டி பயன் நடத்துகிறார்கள் அங்கே இரவு வணக்க வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறார்கள் அன்றைய இரவிலே நோன்பு நோக்கிறார்கள் கண்ணியற்றுக்குரியவர்களே இது யாருடைய தீன் அல்லாஹுடைய தீன் الله رب العالمين الملوم يا دين اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا الله هو الملوم يا بطة مارك مسلم عائشة رضي الله عنها جنار من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد نانغل كورا هذا شيء دي يدوا دا هيرن دالم يار كوري نالو هذا نينغل نرا هريتي الله نالنا ودي يثور كوري ركي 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 من عمل عملا ورعمله نينغل ور سيهري ركيل ليس عليه أمرنا எங்களுடைய கட்டளை இல்லை என்றால் அதாவது செயலையோ நீங்கள் ஒரு நல்ல செயலையோ செய்கிறீர்கள் அந்த நல்ல செயலை அல்லாவுடைய தூதர் உங்களுக்கு வழிகாட்டி இருக்கவில்லை என்றால் அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாவுடைய தூதர் முகமது கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாவுடைய தினிலே புதிது புதிதாக ஏற்படுத்தக்கூடிய வணக்க வழிபாடுகள் எல்லாம் வித அது நன்மையாக இருந்தாலும் சரி அது எவ்வளவு கோடி நன்மையை தந்தாலும் சரி அல்லாஹ் வழிகாட்டி இருந்தால் அது நன்மை அல்லாவுடைய தூதர் முகம் சொல்லலாஹ் செல்லம் வழிகாட்டி இருந்தால் நன்மை கண்ணியத்துக்குரியவர்கள் ஆனால் நீங்கள் யோசிக்கலாம் நாங்கள் ஆண்டுகள் ஆண்டுகளாக இந்த மேராஜுடைய தினத்தை கண்ணியப்படுத்துகிறோமே இந்த மேலாஜு மேராஜுடைய தினத்திலே நோன்பு நோக்கிறோமே பள்ளிகளிலே சென்று பள்ளிகளை செழிப்பாக்குகிறோமே பள்ளிகளிலே சென்று இருக்க வழிபாடுகளில் உறங்காமல் ஈடுபடுகிறோமே இது தவறா இது நன்மைதானே என்று நீங்கள் கேட்கலாம் நன்மை என்ற கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் நீங்கள் எதை பார்க்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே அது நன்மையான செயலாக இருந்தாலும் அல்லாஹ் அதை அனுமதித்திருக்கின்றன என்று பார்க்க வேண்டுமா அது உங்களுடைய பார்வைக்கு நன்மையா என்று பார்க்க வேண்டுமா அல்லாவுடைய தூதர் அனுமதித்திருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டுமா அல்லது நீங்களாக ஒரு நன்மை ஏற்படுத்திய நன்மை என்று நீங்கள் கருத வேண்டுமா அல்லாவுடைய எனக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்தால் பல கருத்து வேறுபாடுகளை பார்ப்பீர்கள் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கள்

அந்த இரவுகளில் ஏதாவது இரவிலே சஹாபாக்களை அழைத்து நீங்கள் இந்த இரவுலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்கள் இந்த இரவிலே நீங்கள் தொழுங்கள் இந்த இரவிலே நோன்பு நோருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களா கண்ணியற்று இது யாருடைய மார்க்கம் இது உங்களுடைய மார்க்கமா நீங்கள் இது நன்மையாக முடிவெடுப்பதற்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது நன்மை அல்லாஹுவால் முடிவெடுக்கப்பட வேண்டும் நன்மை அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் முடிவெடுக்கப்பட வேண்டும் நஃபீரான நோன்புகளை வைப்பதற்கு அல்லாவுடைய தூதர் அனுமதி கொடுத்திருக்கிறார்களாம் ஆனால் ஒன்றை ஏற்படுத்தி நோன்பு ஒன்றை ஒன்றை ஏற்படுத்தி அந்த அந்த நோன்பில் இரவிலே வைப்பதற்கு யார் அதிகாரம் கொடுக்க ஆளுங்களா உங்கள் உங்கள் முத்த பள்ளிகளா உங்களுடைய ஜமாச்சார்களா எல்லாவுடைய தூயதரவா அனுமதி கொடுக்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களை பாருங்கள் மாறுக்கு அறிஞர்களாவது இந்த விஷயத்தில் எந்த அளவு உண்மை கருத்தை அவர்கள் கூறுகிறார்கள் என்று பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களை அவர்கள் தங்களுடைய புத்தகமான ஒரு புத்தகத்திலே ஒரு சிறந்த அறிஞர் கூறுகின்ற ஒரு கருத்தை சொல்கிறார் எந்த ஒரு முஸ்லிமும் இரவை மற்ற இரவுகளை விட சிறப்பாக்க கூடாது சஹாபாக்களும் சரி தபிங்களும் சரி அந்த இரவு எப்போது ஏற்பட்டது என்று எந்த ஒரு நாளையும் குறிப்பிடவில்லை அது சிறப்பான இரவு சிறப்பான தான் ஆனால் அந்த சிறப்பான இரவுகளில் இரவில் இரவு உணக்கத்தில் ஈடுபடுவதோ நோன்பு வைப்பதோ அந்த இரவை நீங்கள் பள்ளிகளில் சென்று அலங்கரிப்பதோ அல்லாஹுடைய தீனிலே அனுமதிக்கப்பட்டதில்லை என்று இமாம் ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் பாஸ் பாசு ரஹமத்துல்லாஹி இலைகிறார்கள் ஹதீஸ்களை கலை வலுநகருடைய சரியான கருத்தின்படி நேராஜனுடைய இரவு எப்போது நடந்தது என்று யாருக்கும் தெரியாது மேராஜுடைய தினம் இதுதான் தினம் இதுதான் என்று முடிவெடுத்தால் வழிபாடுகளை அர்த்தமாகும் என்று சொல்லுகிறார்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் சஹாக்களோ தாபலோ இந்த மேராஜுடைய தினத்திலே நோன்பு வைப்பதையோ நல்ல அமல்கள் செய்வது எந்தவித ஆதாரப்பூர்வமான அறிவிப்புகளும் அதற்கு இல்லை என்று

கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள் என் தாய்மார்களே நீங்கள் ஆண்டாண்டு காலம் இதற்காக நம்ப வைத்திருக்கலாம் ஆண்டாண்டு காலம் இந்த இரவை கண்ணியப்படுத்தியிருக்கலாம் கண்ணியப்படுத்தப்பட்ட இரவு தான் இரவுக்கென்று எந்த கண்ணியத்தையும் கொடுக்கவில்லை இந்த இரவுக்கென்று எந்த இரவு இரவு வணக்க வழிபாடையும் அல்லாவுடைய தூதர் வைக்கவில்லை இந்த இரவுக்கென்று சிறப்பான விசேஷ நிகழ்ச்சிகள் எதையும் அல்லாவுடைய தூதர் அரங்கேற்றவில்லை சகாபாக்களும் அரங்கேற்றவில்லை இந்த இரவுக்காக

இந்த மேலாஜுரி தினத்தை கண்ணியப்படுத்தி இந்த மேலாஜுரி தினத்தில் நோன்புணர்ப்பதோ இரவு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதோ இந்த மேலாஜுரி எந்த விசேஷ வணக்க வழிபாடுகளை செய்வதோ அல்லாஹுடைய தீனிலே புதுமையாக நுழைக்கப்பட்ட செயல் இதற்கும் அல்லாஹுடைய தீனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை இது நன்மையாக இருந்தாலும் இந்த நன்மையை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் வரையறுக்காத காரணத்தால் உண்மையான செயலாகவே அல்லாஹிடத்திலே கருதப்படாது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் வழிகாட்டியதுதான் நன்மை அல்லாஹும் அல்லாவுடைய தூதரும் தடுத்ததுதான்